ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினாலிருந்து ஜப்பான் பூனம் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. மொத்தம் 25 சாரீஸ், 25 சாரீஸுமே ரொம்ப அழகான சாரீஸ்னே சொல்லலாம். இந்த சம்மருக்கு கட்டக்கூடிய அளவுக்கு லைட் வெயிட் அண்ட் சாஃப்ட் துணியும் கூட. ஸோ உண்மையிலே நல்லா இருக்குது. அப் டு எண்டு உள்ளேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ அமெரிக்காலேருந்து ஒரு சிஸ்டர் பார்த்து மொலினாலேருந்து சாரீஸ் அவங்க உறவினர்கள் மூலயமா வாங்கி பார்சல் அமெரிக்காவுக்கு போயிருக்குங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, நாங்கள் வாங்குற கம்மி சம்பளத்துக்கு நீங்கள் போடுற சாரீஸ் வீடியோலாம் பார்க்கத்தான் முடியும், அந்த சாரீஸ்லாம் எங்களால் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இறைவன் உங்கள் சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து அந்த சாரீஸை வாங்கக்கூடிய அளவுக்கு உதவி செய்வான். வழக்கம் போல் கடையோட Location, கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு பாய். இலேஷ் பாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன இது வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து பூனை வந்துருக்குது பாய். ஆமாம், கீழே மட்டும் 3 லைன் உள்ள மாதிரி பூனை வந்தது.
பூனம் புடவையா? Made in Japan.
ஆமாம், இந்த போட்டிருக்காங்க பாருங்க, பூனை மேட் இன் ஜப்பான் 914 பூனை அடிச்சுப்பாங்க.
ஆ அது சரி.
இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது. இது இன்றைக்கி தான் வந்துச்சு.
ஆ
அது இது உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கலரில்
மொத்தம் எத்தனை டிசைன் இருக்குது? எத்தனை வச்சிருக்கீங்க புடவை வச்சிருக்கீங்க?
இது வந்து டிசைன் வந்து பாய் மொத்தம் வந்து 25 தாக்கா வரும்.
25 டாக்கா நம்ம காட்ட போறீங்க.
ஆமாம், 25 தாக்கம் உங்களுக்கு வந்து அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும். எல்லா டிசைனும் மிக்ஸ் ஆகி வருது.
ஆ ஆ ஆ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன்.
இந்த டிசைன் அந்த டிசைன் இருக்காது. லைட் கலரு, டார்க் கலரு, எல்லா டிசைனும் கலந்து வரும் உங்களுக்கு. பாருங்க, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
இப்போ நல்லா இருக்கு பாய்.
இது உங்களுக்கு இந்த கீழே மட்டும் 3 லைன் வரும் உங்களுக்கு.
ஆ ஆ மூணு லைன் கம்பி வருது.
ஆமாம் ஆமாம், 3 லைன் கம்பி வரும்.
ஆ ம் சரி சரி.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல பெரிய பட்டா, அதே மாதிரி இதில் ஒன்று உங்களுக்கு வரும்.
பெரிய பட்டா
இது ஒரு கலர் இது.
இது இப்போ புதுசாக வந்திருக்குது.
ஆமாம், இது புதுசாக வந்தது. இது வந்து கிரே கலர். இது கிரேயும் பிளாக் கலந்தது. இதுதான் பூனை எப்போ நார்மலாக எடுப்பாங்க. இது இப்போ புதுசாக வந்தது, அஜிபுரம் நாளைக்கு புதுசாக வந்துச்சு இது.
இது வெயிலுக்கெல்லாம் கட்டுறது நல்லா இருக்கும் பாய்.
ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஆ
இது சாஃப்டான பூனை உங்களுக்கு. இது ஒரு கலரு. இது வாங்க பச்சை. இது ஒரு பச்சை. இந்த பூனை இது டார்க் ரோஸ். இது அதுங்க டார்க் ரோஸ், டார்க் ரோஸும் லைட் ரோஸும் கொடுத்த மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குது.
இது ஒரு கலரு. இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லாரும் கட்டுறது இது.
ஆ பெரியவங்க, வயசானவங்க, மிடில் ஏஜ் எல்லாமே கட்டலாம்.
நார்மலாக பெரியவங்க சின்னவங்க எது வேணாலும் நார்மலாக. ஆமாம், நார்மலாக எல்லாரும் கட்டுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆ
துணியை பிடிச்சி பார்த்துலாங்க உங்களுக்கு ஒரு கைக்கு அடங்குது.
அது சரி அது சரி.
இது வந்து ஜப்பான் போனால் ஒரு கைக்கு உங்களுக்கு அடங்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது
ஆ ரெட் கலரா இது?
ஆமாம், ரெட் கலரு டார்க் ப்ளூ கொடுத்துருப்பாங்க இது.
ம்.
நாங்கள் அது ப்ரௌன் கலர் இது. ப்ரௌன் கலரு, ப்ரௌனு ப்ளூ கலந்த மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு.
இது எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். ஒரே டிசைனில் ரெண்டு கலர் வரும். ஆனால் 5 கலர் ஒரு டிசைனுக்கு வந்துடும். எப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குது.
அது சரி, அது சரி. டார்க்கு லைட்டு எல்லாம்.
Dark light, dark light, dark colour கொடுத்து லைட் கலர் கொடுப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி டிசைன் மாறி மாறி கொடுத்துட்ருப்பாங்க. அது இது ஒரு டிசைன், இது ஒரு கலரு.
நல்லா இருக்குல்ல.
மொத்தம் 25 தாங்க அது.
அது சரி, அது சரி. பார்த்துட்டே இருக்க வேண்டியதான்.
பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நீங்கள். 25 தாக்கா பிரிச்சு போகிற உங்களுக்கு. நான் லைட் ரோஸு வயலட்டும் கலந்த மாதிரி. இது ப்ளூ.
இப்போ இது என்ன ரேஞ்சு இது?
இது வந்து உங்களுக்கு 48 தான் வரும். 48 வரும் உங்களுக்கு.
அது சரி. 48 கிராம்.
ஆமாம் ஆமாம். இது கிரே. இதுதான் மெயின். வந்தவொடனே போடுற கலரு முதல்ல இந்த கலர் தான்.
ம்.
இருங்க, எப்படி பதிலா ஃபுல்லாக சின்ன பூ கொடுத்து மேலே வந்து ஃபுல்லாக பூ பூ கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு. ம்.
இது ஜப்பான் அடிச்சிருப்பான் எல்லாத்துலேயும். இல்லை,
அது சரி, அது சரி.
இது ஒரு கலர் பிரிண்ட் பண்ணி வந்துடும் உங்களுக்கு.
ஜப்பான் பிரிண்ட் பண்ணியே வருது.
இந்த காமிச்சிடலாம் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு.
ஆ.
இந்த மாதிரி இது பாருங்க. இது வைலட்டு, டார்க் வைலட்டு.
டார்க் வயலட்டா பாய் இது?
அதிலே அடிச்சுப்பான் பாருங்களேன், ஜப்பான் பூனண்டு அதிலே அடிச்சுப்பான் உங்களுக்கு.
இதோ இருக்கா. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஆமாம், அதிலே அடிச்சுப்பாங்க. அடித்தா வந்துடும் உங்களுக்கு.
சரி சரி சரி.
டார்க் வைலட்டு ப்ளூ. இந்தாங்க, இது ரெட்டு. இது ரெட்டு.
ஒவ்வொரு டிசைன்லையும் ரெட்டு பிளாக்கு அந்த மாதிரி வரும்.
ஓ அம்மா, ஒன்று அஞ்சு அஞ்சு கலர் வந்துடும்.
ஆ.
இது வந்து எப்படி 25 தான் செட்டை எடுக்க முடியாது.
ஆ.
மாறி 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 சுற்றி சுற்றி வரும் உங்களுக்கு.
அது சரி.
அதனால தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். மிக்ஸ் பண்ணி காட்டினா டிசைன் வந்து நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஒரே டிசைன் தான் 5 கலர் தான், அப்புறம் வேணாம்னால ஒரே மாற்றி மாற்றி காமிச்சமாக்க டிசைன் கலந்து வரும் உங்களுக்கு.
ஆ.
இது கிரேயும் பிளாக்கையும் கலந்த மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும் பார்க்க.
அடுத்து ரெட்டு, ரெட்டும் எல்லோ. இதை பாருங்க.
ஆனால் வெவ்வேறு டிசைனு.
ஆமாம், நான் காட்டுறது எல்லாம் 5 டிசைன் காட்டுறேன் இப்போ நான்.
ஆ, 5 டிசைனில் வெவ்வேறு இதுலேயும் கலர்ஸ் மாறி மாறி வரும்.
ஆமாம், கலர்ஸ் மாறி மாறி வரும். இப்போ நீங்கள் இதே மாதிரி கலர் பார்க்கணுன்னா அந்த இது 1 2 3 இப்படி கரெக்டாக பார்க்கலாம் உங்களுக்கு.
ஆ.
இதை பாருங்க, ஆரஞ்சு ஃபேண்டா கலர்.
அது சரி.
இது ஃபேண்டா கலர். இது ஒரு கலர், இது ஒரு டிசைன். இது பாருங்க, இது சின்ன சின்ன பூவாக போட்டிருப்பாங்க வரிசை வரிசை. அது
அது சரி சரி.
இது இது அதுலேயே இது ஒரு கலர். இப்போ பார்த்தோம்னா இது ரெண்டாவது கலர். இது இந்த பார்த்தா நான் சொன்ன 5 கலர் வரண்டு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தா ரெண்டாவது கலர் பார்க்குறோம்.
ஆ.
இப்போ அதில் ஒரே டிசைனில் 5 5 கலர் வரும் உங்களுக்கு, மாறி மாறி வருது.
நல்லா இருக்குது.
இந்த இருங்க, இது ஒரு கலர், இது ஒரு டிசைன். எல்லாத்துலேயும் பூனம், எல்லாத்துலேயும் ஜப்பான் ஜப்பான் அடிச்சிருப்பாங்க. எல்லாத்துலேயுமே சீல் இருக்குது. இப்போ நான் காட்டுற எல்லாத்துலேயும் சீல் இருக்குது.
அது சரி, அது
நான் காட்டிட்டு இருக்க பாருங்க, அது கீழே பாருங்க,
அது இருக்க.
எல்லாத்துலேயும் அடிச்சிருப்பாங்க. அது
ஆ.
இந்த லைட் கலர்,
நல்லா இருக்கு.
லைட்டு கிரே இது கலந்த மாதிரி இருக்குது. இதை பாருங்க, அபுதாபி
நல்லா இருக்குங்க.
லைட் ப்ளூ டார்க் வைலட் மாதிரி இது.
சரி சரி சரி.
இது பச்சை, இது பச்சை. இது
நல்லா இருக்கு பாய்.
இந்தாங்க, இது ஒரு ப்ளூ. இந்த ப்ளூ பாருங்க, இது ஒரு ப்ளூ. ப்ளூ ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இது லைட் கலர், ஒரு ஃபேண்டா கலர் வாங்கலாம்.
இது என்ன கலரு?
அது ஃபேண்டா கலரு பிளாக்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இது ஒரு கலரு.
நல்லா இருக்கு.
இதுதான் கடைசி தாக்கா, ஸ்பெஷல் தாக்கா. இது
ஒரிஜினல் பிளாக்கு.
எல்லாத்துக்கும் பிடிச்சமான கலர் இது. பூனத்தில் கருப்பு வந்தாக்க ஃபஸ்ட்டு போகிற கலர் இதுதான்.
அது சரி, அது சரி. ஆனால் வர்றது ரேரு.
பார்த்தீங்களா எப்படி டிசைன் கொடுத்து? ஆமாம், ரொம்ப ரேரு.
ஆ
ஆனால் இது எல்லாருமே ஃபுல்லாக எடுப்பாங்க. இது பார்த்தோன்னா பள்ளிச்சின்னு இருக்குது இந்த இதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா கலரும் டிஃப்ரெண்டான கலர் தான். அதில் பிளாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், 25 தாக்கா, அதில் ஒரு பிளாக் தான் கொடுத்துருக்காங்க. தான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு இது
ம்.
ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது உங்களுக்கு. கிடக்குது எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது உங்களுக்கு.
எல்லாம் 5 பெண்ணாளுக்கா வந்திருக்கு.
ஃபுல்லாக அஜிப் நாளைக்கு வந்து இறங்கிட்டு இருக்கு பை. இப்போ என்ன வந்து இன்னும் ஷால் இன்னும் வந்துருக்குது, காட்டன் ஷால் வந்துருக்குது.
ஆ வந்திருக்கா?
கல் வச்ச காட்டன் ஷால் காட்டுறோம் உங்களுக்கு.
சரி சரி.
அது எல்லாம் வந்திருக்குது. பனியன் மெட்டீரியல் ஷால் வந்துருக்குது, அதையும் காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள்.
ஓகே.
ஷால் அலைஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.